உதயநிதி அண்ணன் வந்து சட்டப்பேரவையில் என்னுடைய பேரை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்திய அளவில் பிஹெச்டி ஒரு திருநங்கை படிச்சுட்டு இருக்காங்கன்னு. அது நிறைய டிவியில் அதெல்லாம் வந்த பிறகு தான் என்ன they started accepting. நான் வந்து ஆங்கிலத்துறையில் ஒரு நிரந்தர பணியில் அரசினர் கலைக்கல்லூரியில் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் என்னை உருவாக்கணும் அப்படின்றது தான் அந்த கோரிக்கையை தான் நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கு வச்சிருக்கிறேன். அது வந்து நான் லயோலா காலேஜ் எப்பவுமே ஒரு கோயிலாக தான் கன்சிடர் பண்ணுறேன். ஏன்னா அது எனக்கு ஒவ்வொரு நாளும் அது உள்ளே நான் போகும்போது அப்படி தான் எனக்கு ஒரு ஃபீல் வரும். எங்கள் டிபார்ட்மெண்ட்டாக கூட இருக்கட்டும், இப்போ நான் ஒரு ஸ்காலராக இருந்து பார்த்துருக்கேன், ஒரு ப்ரொஃபஸராக இருந்து பார்த்துருக்கேன். கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எல்லாருமே எனக்கு கங்க்ராச்சுலேஷன் தான் பண்ணுறாங்க. அவங்க எனக்கு ரொம்ப எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து, மேம் நீங்கள் இன்னும் வளரணும் அப்படின்ற அந்த வார்த்தைகளை அவங்க வயசில் சின்னதாக இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, எப்படி ஆண் பெண் இயற்கையோ நாங்களும் இயற்கை. இயற்கைன்னு ஆண் பெண் எல்லாரும் ஏற்றுக்கிறீங்க, எங்க திருநங்கைகளும் திருநங்கைகளும் ஏற்றுக்க மாட்டீங்க. நாங்களும் ஏற்றுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. I am hoping to seen like professor first, transgender second.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இந்திய அளவில் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை ஜென்சி அவர்களை தான் நம்ம சந்திக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை, அதாவது இந்திய அளவில். இப்போ லயோலா கல்லூரியில ஆங்கிலத்துறையில உதவி பேராசிரியரா உங்களுக்கு பணி கிடைச்சிருக்கு. சமீபமா முதலமைச்சரும் உங்களை வாழ்த்தி பேசியிருந்தாரு. நீங்க அவரையும் போய் சந்திச்சிருந்தீங்க. அவருக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, அரசு துறையில பணி வேணும் அப்படின்னு சொல்லி. நீங்க கடந்து வந்த பாதை அப்படின்றது ரொம்ப நீண்ட பாதை, நிறைய வலிகளும் நிறைய துயரங்களும் இருந்திருக்கக்கூடும். இந்த தருணத்தை எப்படி உணர்றீங்க?
வணக்கம், என்னோட பேர் டாக்டர் என் ஜென்சி. இந்திய அளவில் ஆங்கில துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளது திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதியை பின்பற்றி திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறேன். என்னென்னா, ஸோ நான் வந்து இவ்வளோ தூரம் படித்து இவ்வளோ பெரிய டிகிரி முடித்து ஒரு ஆளாக நிற்கிறேன். ஸோ என்னுடைய இந்த லட்சியம் ஒரு திருநங்கை எப்போ நிறைவடையும்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆங்கிலத்துறையில் ஒரு நிரந்தர பணியில் அரசினர் கலைக்கல்லூரியில் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் என்னை உருவாக்கணும் அப்படின்றது தான் அந்த கோரிக்கையை தான் நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கு வச்சிருக்கிறேன். ஸோ அது எப்போ வந்து இது கம்ப்ளீட் ஆகும்னா, நான் எப்போ கவர்மெண்ட் காலேஜில் ஒரு பேராசிரியராக வந்து நான் வந்து நிரந்தர பணியில் உருவாகும் போது தான் இது என்னுடைய வளர்ச்சி மட்டும் கிடையாது, எனக்கு பின்னாடி இருந்து வர என்னுடைய சமூகத்தினுடைய வளர்ச்சியாக தான் நான் இதை பார்க்குறேன். So I am really happy. இந்த மாதிரி எல்லாரும் என்னை வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்னோட என்னை வந்து பேசுறது, இந்த மாதிரி இந்திய அளவில் ஒரு திருநங்கைக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்படி படிச்சிருக்கவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது பெரிய விஷயமா பார்க்குறேன்.
இப்போ அரசு துறையில வந்து செவிலியரா, காவல்துறையில அப்படின்னு நிறைய திருநங்கைகள் இடம் பெற்றிருக்கிறாங்க.
அ இப்ப நீங்க ஒரு பேராசிரியர் அந்த இடத்த அடைஞ்சிருக்கிறீங்க. முன்னாடி திருநங்கைகள் மீ மீது இருந்த பார்வையும், இப்ப திருநங்கைகள் மீது இருந்த பார்வையும் எப்படி மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ வந்து கொஞ்சம் காலகட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருநங்கைகளை எங்கே பார்த்தாலும் அவங்கள வந்து கல்ல தூக்கி அடிக்கிறது, அவங்கள பிரச்சனை பண்ணுறது, அவங்க துணியை பிடிச்சி இழுக்கிறது, அவங்கள கலாய்க்கிறது, கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் ரொம்ப காலமாகவே இருந்துட்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்ல ஓரளவுக்கு புரிதல் ஏற்பட்டு ஓரளவுக்கு திருநங்கைகளை மதிக்கிறாங்க. அதுக்காக முழுசாக எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கும் நிறைய திருநங்கைகள் வந்து எங்கள் மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் இன்னும் ஏற்றுக்காம நிறைய டிரான்ஸ்போபியா பர்சன்ஸ் எல்லாம் அவங்கள ட்ரீட் பண்ணுற விதம், அவங்கள தேடி வர விஷயங்களை கூட அவங்கள போய் சேராத மாதிரி தடை பண்ணுற இடத்து இடங்கள்ல கூட இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் செயல்பட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னமும் இந்த மக்கள் வந்து எங்களை ஏற்றுக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். எப்படி ஆண் பெண் இயற்கை அப்படின்னு ஏற்றுக்கிறாங்களோ அந்த மாதிரி திருநங்கைகளாகிய திருநம்பிகளாகிய எங்களையும் இயற்கை தான் அப்படின்னு சொல்லி எங்களையும் ஏற்றுக்கிட்டா அது ரியலாவே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எல்லாரும் எம்ப்ரேஸ் பண்றாங்க, எங்களையும் எம்ப்ரேஸ் பண்ணணும். அதுதான் அந்த எம்ப்ரேஸ் பண்ணும்பொழுது தான் எங்களை நீங்க அங்கீகரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கும் கிடைக்கும். ஸோ இன்னும் நிறைய வந்து புரிதல் மக்களிடையே ஏற்படணும், சமுதாயத்துல ஏற்படணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையும் கூட.
இல்ல முந்தி இருந்தத விட இப்ப கொஞ்சம் மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஓரளவுக்கு மாறி இருக்கு.
ஆ. இப்ப நீங்க வளர்ந்த ஊர் எது? நீங்க சிறு வயதுல எந்த மாரியான அனுபவங்கள பெற்றீங்க? நீங்க உங்க பேட்டியில சொல்றீங்க, எம்ஃபில் முடிக்கிற வரைக்குமே அ திருநங்கை அப்படின்றத நான் வெளிப்படுத்தாம இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கான காரணம் என்ன?
ஸோ திருத்தணி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் தான் என்னுடைய ஊர், ஆர்கேப்பேட்டை புதூர்னு சொல்லுவாங்க. என்னுடைய தொடக்க கல்வி வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புதூர் அப்படி இடத்துல தான் முடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா higher education government higher secondary ஸ்கூலில் என்னுடைய உயர்நிலை படிப்பை நான் முடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஏ இங்கிலீஷ் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா M A and MPhil Doctor Ambedkar government arts and science காலேஜில் தான் படித்தேன். பிஹெச்டி மட்டும் தான் loyola college. என்னோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா நான் வளர்ந்த விதம் வந்து அப்போயே நான் வந்து நான் ரெண்டாவது வகுப்பு படிக்கும்போது என்னை ஒரு திருநங்கையாக தான் நான் உணர்ந்தேன். ஸோ என்னை ஒரு திருநங்கையாக தான் நான் ஃபீல் பண்ணேன். நான் நடக்கிறது, என்னோட நடவடிக்கைகள், என்னோட சுபாவனைகள், ஆமாம், என்னுடைய பாவனைலாம் பார்த்து என்னோட சொந்தக்காரங்களாம் வந்து என்னை கேலி பண்ணுறது பண்ணுறது கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே இருந்துச்சு.
இரண்டாம் வகுப்புலயேவா? ம்.
ஸோ என்னை சுற்றி அவங்க வந்து கலாய்க்கிறது, பேசுறது அப்படி. ஆனால் அந்த மாதிரிலாம் இருந்தாலும் ஒரு இடத்துல மட்டும் என்னை எல்லாருக்கும் ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் நல்லா படிப்பேன்றதுனால. ஸோ அப்போ நான் வந்து டிசைட் பண்ணிக்கிட்டேன், அப்போது ஏதோ ஒரு இடத்துல நம்மளை காப்பாற்றுறது எஜுகேஷன் தான் அப்படின்னு சொல்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் நான் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு. பத்தாம் வகுப்புலேயே நான் வந்து ஒரு ஒரு கோல் வந்து என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக நம்மளும் மாறி இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் ஒரு பேராசிரியர் ஆகணும் அப்படின்றது, ஆங்கிலத்துறைன்னு மட்டும் நான் இது பண்ணல, பேராசிரியர் ஆகணுன்றது டென்த்துலேயே நான் வந்து ஒரு பெரிய கோலாக மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டேன். அப்புறம் டுவெல்த்து படிச்சுட்டு வெளியே வரும்போது என்னோட புது ப பன்னிரெண்டாம் வகுப்புல என்னோட முதல் மாணவராக வெளியே வந்தேன். அப்படி வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து இங்கிலீஷ் நான் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்ததுன்னா, ஆமாம், என்னுடைய வகுப்பில் முதல் மாணவராக வந்து இங்கிலீஷ் ரொம்ப கம்மியான மார்க் எடுத்ததுனால இதில் என்னதான் இருக்குன்றதுக்காக தான் இங்கிலீஷ் பேராசிரியர் ஆகணும் அப்படின்றத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசைட் பண்ணிக்கிட்டேன்.
பள்ளியில முதல் மாணவரா? ஆ. வகுப்புல. ஆ.
அதுக்கப்புறம் U G, B A, M B A, M A ரெண்டுத்துலையுமே நான் கோல்டு மெடலிஸ்ட்.
நீங்க தொடர்ச்சியா இப்ப நீங்க வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் யூஜியில் நீங்கள் கோல்டு மெடலிஸ்ட்டு, பிஜிலையும் கோல்டு மெடல் கோல்டு மெடலிஸ்ட்டு. நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. அந்த சூழல் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
நான் தான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ஆமா.
ம். படிப்பை நிறுத்தக்கூடாது.
அத தான் சொன்னேன்ல. அ- அதாவது என்ன வந்து கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. அந்த இடத்துல என்ன ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் பிரைஸ் பண்றாங்க அந்த மக்கள். அது என்னன்னு பார்த்தா எஜுகேஷன். அப்போ இந்த மாதிரியான இஷ்யூஸ், ப்ராப்ளம்ஸ் இதுக்கெல்லாம் வந்து என்னை எஸ்கேப் பண்ணி என்னை காப்பாத்தி விட்டது எஜுகேஷன்ன்றது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்பயே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களே அதான் ஓப்பனாக சொல்றேன் இல்லையா, நான் வந்து என்ன என்ன நடக்கிறது கொடுக்குறது பொம்பளை மாதிரி நடக்கிறேன் அப்படின்னு கேவலமா பேசுற வாயால் இருந்து கூட எ- ஒரு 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 நல்ல படிப்பு, ஒரு எக்ஸாம் ரிசல்ட் அதெல்லாம் வரும்போது அவன் பாரு நல்லா படிச்சு பாஸ் ஆயிட்டான் அப்படின்ற ஒரு அந்த தாட் வந்து எல்லாருக்கும் ஏற்பட்டுச்சு. அப்படி ஏற்படும் போது நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ இதனால நம்மள ப்ரைஸ் பண்றாங்க, இது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் வந்து உருவாக்கிக்கிட்டேன். அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
பொருளாதார அடிப்படையில உங்களுக்கான சப்போர்ட்டும் தேவையில்ல. இப்ப வீட்ல எந்த மாதிரியான சப்போர்ட் இருந்துச்சு?
பொருளாதார அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா வந்து பிஏ இங்கிலீஷ் படிக்கிற வரைக்கும் எனக்கு பூ வியாபாரம் பண்ணி தான் கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா ஆல் இண்டியா ரேடியோவில் அனௌன்சராக இருந்தேன். அதுக்கப்புறமா சென்னை புக் ஃபேர் நடக்குது தெரியுங்களா, நந்தனத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் நடத்தும் அஹ், சென்னை புத்தக காட்சியின் அறிவிப்பாளராக பன்னெண்டு வருஷமா இருக்கிறேன். We are your voice நடத்துகிற அதனுடைய மெகா ஜாப் ஃபேரோட அனௌன்சராகவும் இருக்கிறேன். அப்புறம் ஒரு எஸ்ஐயோட பையனுக்கு ஹோம் டியூஷன் எடுக்கிறேன். இந்த இன்கம் எல்லாம் வச்சு தான் என்னோட ஸ்டடீஸை வந்து நல்ல மேலே வந்தேன். அதை வச்சு தான் நான் வந்து என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட பண்ணேன்.
திருநங்கை தான் அப்படின்னு டிக்ளேர் பண்றீங்கல்ல, இப்ப வெளி உலகத்துக்கு அது வரைக்கும் நீங்க சொல்லல அப்படின்னு சொல்றீங்க. அந்த புள்ளி எப்படி தீர்மானிச்சீங்க?
அதாவது நான் திருநங்கை தான்.
அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சா?
தயக்கம் வந்து எனக்கு, அதாவது நான் இப்போ என்னுடைய உடையை மட்டும்தான் மாத்திருக்கிறேன். மற்றபடி என்னுடைய பாவனைகள், நான் பேசுற விதம், நடக்கிற விதம் எல்லாம் என்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவாங்க நான் அப்படிதான்னு. அதாவது நான் யூஜி படிக்கும்போது இப்போ காலேஜ் போயிட்டு வரும்போது வழி போ போற வர வழியில பார்க்குற transgender மக்களை பார்க்கும்போது பயம் வந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ரோட்ல நின்று பெக்கிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்க நம்ம இப்போ மாறினா இப்படி ஆயிடுமோன்றதுக்காக நிறைய இடங்கள்ல என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுதான் மிகப்பெரிய விஷயம். எப்போ நம்ம அதை வெளிப்படுத்தணும் அப்படின்றது நான் வந்து எனக்குள்ளே வச்சுக்கிட்டேன். அதனால தான் என்னோட பிஹெச்டி வந்து நான் எனக்கு கிடைச்ச பிறகு தான் நான் வந்து வெளிப்படுத்தினேன்.
இல்ல, அதுக்கான காரணம் வந்து இதுதான்.
இதுதான் இதுதான் மெயினான விஷயம். ஏன்னா அதுக்காக அது வரையும் நம்ம இடையில பார்க்கும்பொழுது எல்லாம் யாரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கிறாங்க. யாரும் பெரிய ஒரு இதுவா இருக்கு நம்மள வந்து நல்ல ஒரு இதுல சொல்லிக் கொடுக்குற மாதிரி யாருமே எனக்கு தெரியல. அந்த காலத்துல ஒரு பயம், நம்மளும் இப்படி ஆயிடுமோ, அப்படியே ஆயிடுச்சா என்ன பண்றது அப்படின்ற ஒரு ஏக்கங்கள் என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு.
இப்ப பிஹெச்டி பண்ணும்போது இப்ப லயோலா கல்லூரின்றது புகழ்பெற்ற கல்லூரி சென்னையில இருக்கிறது. இப்ப அந்த சூழல் எப்படி அமைஞ்சது உங்களுக்கு?
என்னை பொறுத்தவரை லயோலா காலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மக்களுக்கு வந்து அது ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான காலேஜ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அங்கே இருக்கிற பேராசிரியர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், நான் டீச்சிங் ஸ்டாஃபாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒவ்வொரு வருஷமும் அந்த கல்லூரி வந்து த- திருநங்கை மற்றும் திருநம்பிகள் பற்றின விழிப்புணர்வை கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது வந்து நான் லயோலா காலேஜ் எப்பவுமே ஒரு கோயிலாக தான் கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா அது எனக்கு ஒவ்வொரு நாளும் அது உள்ளே நான் போகும்போது அப்படி தான் எனக்கு ஒரு ஃபீல் வரும். எங்கள் டிபார்ட்மெண்ட்டாக கூட இருக்கட்டும், இப்போ நான் ஒரு ஸ்காலராக இருந்து பார்த்துருக்கேன், ஒரு ப்ரொஃபஸராக இருந்து பார்த்துருக்கேன். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே இருக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, புரிதல் இருக்குது, திருநங்கைகளை பற்றின புரிதல் இருக்குதுன்றது ரொம்பவே நான் ஆணித்தரமாக சொல்லணும். அது வந்து ஒரு safe and secure for our community people அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இல்ல யாருடைய துணையெல்லாம் இருந்துச்சு உங்களுக்கு?
கல்லூரியில் எனக்கு துணைன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கைடு மட்டும்தான். Doctor P Mary Vidya Porselvi, associate professor, head of the department of English, Loyola college. அவங்க தான் என்னை மெயினாக நிறைய என்னை பில்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய விஷயங்களை நான் அவங்கக்கிட்ட அகாடமிக்காகவும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன்.
சக திருநங்கைகள் இதை எப்படி பார்க்குறாங்க? உங்களுடைய தோழிகள் என்ன சொன்னாங்க?
இந்த மாதிரி இந்த மாதிரி நான் அந்த மாதிரி எல்லா நியூஸ் பேப்பரில் அது இதில் வரதெல்லாம் பார்த்துட்டு நிறைய திருநங்கைகள் நம்ம நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எனக்கு கால் பண்ணி நாங்களும் உங்களை மாதிரி வரணும், உங்களை மாதிரி ரோல் மாடலாக வரணும், உங்களை நாங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிறோம், நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க, எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இது கொடுக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது திருநங்கைகள் மட்டும் கிடையாது, ஆண் பெண்களும் கால் பண்ணி எங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் சொல்லிக் கொடுங்க, ஹோம் டியூஷன்ஸ் எடுங்க ஆன்லைனில் அப்படின்னு கேட்கும்போது அது இன்னமும் ஒரு ஒரு வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன். என்னுடைய மக்களுடைய ஒரு எதிர்காலத்தில் வந்து ஒரு புரிதலை நான் ரொம்ப அதிகமாக பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
மாணவர்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எல்லாருமே எனக்கு கங்க்ராச்சுலேஷன் தான் பண்ணுறாங்க. அவங்க எனக்கு ரொம்ப எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து மேம் நீங்கள் இன்னும் வளரணும் அப்படின்ற அந்த வார்த்தைகளை அவங்க வயசில் சின்னதாக இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த வாழ்த்துக்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இப்ப திருநங்கைகள் சமூகம் வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த பெக்கிங்க்கு போவாங்க, செக்ஸ் ஒர்க்கரா இருப்பாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அதை தவிர்க்க முடியாது, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க ஓட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு ஒரு பார்வையும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது எடுத்த உடனே யாரும் அந்த செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்ணுறவங்களோ பெக்கிங் ஒர்க் பண்ணுறவங்களையும் நிறுத்தணும் அப்படின்னு நினச்சா அது கண்டிப்பாக முடியாது. ஏன்னா அது நாளடைவில் தான் மாறும். இப்போது என்னையே நீங்கள் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி இப்போ இந்திய அளவில் பிஹெச்டி முடிச்சிருக்கிறேன், ஒரு கல்லூரியில் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய வளர்ச்சி இது எப்போ கம்ப்ளீட் ஆகும்னா, நான் ஒரு அரசாங்கத்தினால் நட நடத்தப்படுகின்ற ஒரு அரசினர் கலைக்கல்லூரியில் ஒரு ஒரு நிரந்தர பணி ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியர் பணி நான் வாங்கினா தான் இது முழுமையடையும். இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பார்த்து இந்த மாதிரி தான் பின்னோக்கி வர மக்கள் வந்து மாற முடியும். அதுவும் இல்லாமல் ரிசர்வேஷனே எங்களுக்கு கிடையாது, எந்த விதமான ரிசர்வேஷனும் கிடையாது இது வரைக்கும். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக நாங்கள் குவாலிஃபைடாக இருந்தும் நாங்கள் வந்து எதுவும் நாங்கள் குவாலிஃபைடாக இருந்தும் ரெக்வஸ்ட் பண்ணுறோம் அப்படியும் கேட்டுக்கலையா, நாங்கள் கருணையின் அடிப்படையிலாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்கள் நிறைய கோரிக்கைகளை வைக்கிறோம். அந்த மாதிரி இந்த வளர்ச்சி வந்து ஒருத்தவங்க கிட்ட முழுமை அடையும் போது எதிர்நோக்கி வர சமூகம் வந்து அதை பார்த்து அவங்க கண்டிப்பாக அதை ஒரு பெருமையாக தான் ஏற்றுப்பாங்க. அவங்களும் நல்ல வழியில் வர்றதுக்கு நாளடைவில் இந்த பெக்கிங் ஒர்க் செக்ஷுவல் ஒர்க்ஸ் மாறுறதுக்கான பல்வேறு தரப்பட்ட க- விஷயங்கள் இதில் உள்ளடக்கியிருக்கு.
நீங்க சொன்னீங்க, அம்மா வந்து பூ விக்கிற வியாபாரம் தான் பண்ணி படிக்க வச்சாங்க அப்படின்னு. அறிந்த செய்தி என்னன்னா, பேட்டிகள்ல சொல்றீங்க, அம்மா வந்து தவறிட்டாங்க. அப்பா சின்ன வயசுலயே தவறிட்டாருன்னு. மற்ற உறவினர்கள் மத்தியில உங்கள எப்படி அணுகுறாங்க? எப்படி பார்க்குறாங்க?
நான் மாறின வரைக்குமே எங்கள் உறவினர்கள்லாம் என்னை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் ஏளனமாகவும், ஏன் இவனும் வந்து இவ்வளோ தூரம் படித்தும் இவன் மற்ற திருநங்கைகள் மாதிரி ரோட்டில் நிற்க போயிட்டான் அப்படி தான் என்னை வந்து கேட்டாங்களே. நான் மாறினதை கேட்ட உடனே அவங்களுக்கு புரிதல் இல்லை. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி மாறினா இந்த மாதிரி தான் போவாங்க அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பத்தில் நினச்சிட்டாங்க. உதயநிதி அண்ணன் வந்து சட்டப்பேரவையில் என்னோட பேரை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்திய அளவில் பிஹெச்டி ஒரு திருநங்கை படிச்சுட்டு இருக்காங்கன்னு. அது நிறைய டிவியில் அதெல்லாம் வந்த பிறகு தான் என்ன they started accepting. அது வரைக்கும் அவங்க எல்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க நான் ஏதோ செக்ஷுவல் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், பெக்கிங் ஒர்க் ரோட்ல நின்று பண்ணிட்டு இருக்கேன் அப்படித்தான் அவங்க வந்து நினைச்சாங்க. பெக்கிங் பண்றேன் அப்படி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு புரிதலே அவங்களுக்கு இதை பார்த்த பிறகு தான் வந்துச்சு, இந்த மாதிரி இருக்கிறாங்க, அப்போ படிப்பெல்லாம் வீணா போல. அப்போ அவங்க நிறைய பேர் என்ன கேட்டாங்க, நீங்க படிச்சதெல்லாம் வீணா போச்சு அப்படி தான் ஃபோன் பண்ணி கேட்டாங்க எங்கள் நெய்பர்ஸ் எல்லாம்.
ஓ! ஓ! ஆ, ஆ.
அது ஆ அப்படின்னு அப்படிதான் அது போயிட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க.
படிச்சுட்டு இப்படி போயிட்டீங்களே! ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த அந்த திங்கிங் தான் இருக்கு. அப்போ பாருங்க அந்த அவேர்னஸ் எவ்வளோ இருக்கு மக்கள்கிட்ட அப்படின்னு.
இல்ல, உங்க சமூகத்துக்கிட்ட நீங்க அதிகமா உரையாடுறீங்களா?
ஆ கண்டிப்பாக நிறைய பேர் என்கிட்ட காண்டாக்டில் இருக்காங்க. நிறைய பேர்கிட்ட நான் பேசுவேன். எல்லாருக்கிட்டையுமே லிமிட்டாக வச்சுக்குவேன். ஏன்னா எனக்கு என்னை என்னை தேடி வந்து பேசுனாங்கன்னா யாராக இருந்தாலும் பேசுவேன், கருத்துக்களை ஷேர் பண்ணுவேன், எதுவாக இருந்தாலும் அந்த காண்டாக்ட் எல்லாம் இருக்கும்.
திருநங்கைகள் சமூகத்துக்குள்ளேயே ஏதாவது டிஸ்கிரிமினேஷன் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும். அது ஏன் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஆண் பெண்ணுக்குள்ள டிஸ்கிரிமினேஷன் இருக்கா இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இருக்குதானே? கண்டிப்பாக இல்லை. மக் எல்லாரும் மனுஷால் இல்லையா? கண்டிப்பாக இருக்கும்.
தான் ஒரு பெண்ணா உணர்றதுன்ற ஒரு ஒரு தருணம் இருக்குல்ல. உணர்ந்தாலும் அத வெளிய சொல்ல முடியாது அப்படின்றது. அந்த மாரியான சூழலையும் எப்படி சமாளிச்சீங்க?
அதுதான் அந்த மாதிரியான சூழ்நிலை என்னுடைய போல்ட்னஸ் தான் அதுக்கு காரணம். நிறைய இடத்துல நான் வந்து என்னை ரொம்ப கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா பார்த்தேன், இதெல்லாம் பார்த்தா இந்த சொசைட்டி இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நம்ம மக்கள் இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியுன்ற அந்த திங்கிங் வந்து எனக்கு நிறைய போல்ட்னஸ் கொடுத்து தைரியத்தை நான் வந்து மனப்பக்குவத்தை நிறைய வளர்த்துக்கிட்டேன், நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டேன். ஸோ இப்படி தான் வாழணும், இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்றது நிறைய இடத்துல எனக்கு வந்து இந்த சுற்றி இருக்கிற ம நபர்கள் எனக்கு வந்து ஒரு நாளும் பாடமாக அவங்க கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன்.
இல்ல, சென்னை வந்த உடனே நெறைய கஷ்டப்பட்டதா நெறைய திருநங்கைகள் சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக நிறைய கஷ்டம்.
ஆ.
ஒரு வேளை சாப்பாடுக்கு நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி டயத்துலலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், இந்த பணிகள்லாம் எடுத்து நான் செஞ்சதுனால தான் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இல்ல, சென்னை வந்த உடனே யாருடைய யாருடைய துணைய தேடுனீங்க?
யாரோட துணையும் நான் தேடலை. நான் வந்து அதை தான் சொன்னேனே, நான் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் முதல்ல ஜாயின் பண்ணேன். அப்புறம் ஒரு எஸ்ஐயோட பையனுக்கு டியூஷன் எடுத்தேன். புக் ஃபேரெல்லாம் அனௌன்ஸராக டுவெல் இயர்ஸாக இருக்கிறேன். ஸோ அந்த இன்கம் எல்லாம் வச்சு தான் நான் என்னை வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டேன்.
அடுத்த கட்டமா ஒரு அரசு பணி அப்படின்றத தாண்டி, இந்த சமூகத்துக்கு எப்படியான ஒரு மாடலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, எப்படி ஆண் பெண் இயற்கையோ நாங்களும் இயற்கை. இயற்கைன்னு ஆண் பெண் எல்லாரும் ஏற்றுக்கிறீங்க, எங்க திருநங்கைகளும் திருநங்கைகளும் ஏற்றுக்க மாட்டீங்க. நாங்களும் ஏற்றுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இன்னொரு விஷயம் சமூகத்துக்கு நான் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல என்னை வந்து I am hoping to seen like professor first, transgender second, without any stigma. So அது இல்லாமல் அப்படி என்னை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, அதுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, எங்களை எம்ப்ரேஸ் பண்ணுங்க, எல்லாரும் நீங்கள் பண்ணுற மாதிரி எங்களையும் பண்ணுங்க, நாங்களும் நிறைய சாதிப்பாங்க. பேரண்ட்ஸுக்கு நான் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன் அந்த சொசைட்டிக்கு என்னென்னா, முதல்ல அவங்கள அக்செப்ட் பண்ணி வீட்டிலேயே வச்சுக்கோங்க. அவங்களே ஒரு ஆண் பெண் ஒரு குழந்தை மாதிரி நம்ம நிறைய இன்க்ளூசிவிட்டி பேசுகிறோம், ஆனால் யாரும் அதை பண்ணுறமான்றது தெரில. அதனால அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கூட நிறைய டாக்டர் ஜென்சி மாதிரி நிறைய நபர்கள் உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு திருநங்கையா இருக்கிறதுனால, அ சென்னையில வந்து நீங்களே சொன்னீங்க, பல்வேறு வேலைகள் எடுத்து நான் பண்ணேன். அது எனக்கு பொருளாதார ரீதியா உதவியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. உங்க லைஃப்ல ஏற்பட்ட ஒரு மாற்றம், ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னா, அ சென்னைய பொறுத்தவரைக்கும் எத சொல்லுவீங்க?
ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நான் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டலில் இருந்தேன் ராயபுரத்தில், அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா கரிமா கிரெக் அப்படின்னு ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் ரன் பண்ணுற ஒரு விடுதி, அது வந்து ஒரு இல்லம், அது வந்து தமிழில் கண்ணிய இல்லம்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரம்பூரில் இருக்குது, கொளத்தூர்கிட்ட. ஸோ அது வந்து என்னோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறமா நான் வேறு எங்கே போகிறதுன்னு இடம் இல்லாமல் இருந்த கஷ்டப்பட்ட காலத்தில் அதுதான் எனக்கு ஒரு பேருதவியாக இருந்துச்சு. இந்திய அளவில் தமிழ்நாட்டில் முதல்ல அது தமிழ்நாட்டில் முதல்ல முதல் தரம் கொடுத்த ஒரு அந்த விடுதி அது. அது வந்து திருநம்பிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் அங்கே தங்கலாம். அவங்களுக்கு ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங்கு, அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷ்னல் கிளாஸஸ் அதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அதை நம்மளை தங்கிக்கலாம். அந்த மாதிரி என்னோடய பிஹெச்டி அங்கே தங்கி முடிக்கிறதுக்கு அது ஒரு பேருதவியாக இருந்துச்சு. அது எனக்கு சென்னையில் இது ரெண்டு இடங்களும் எனக்கு மறக்க முடியாத ஒன்று.
ஒரு பேராசிரியரா நீங்க வந்து சிறப்பான பணி செய்ய உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த கட்டமா நீங்க எதிர்பார்க்கிற மாரியே ஒரு அரசு பணியில அ நீங்க இருக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Thank you so much.